வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரவு நேர சேவையிலிருந்து விலகும் கிராம உத்தியோகத்தர்கள். மின்கட்டண குறைப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. அரிசி விலை தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ள தகவல். அஸ்வெசும திட்டத்தை தொடர்ந்து மற்றுமொரு காப்புறுதி திட்டம். இலங்கையின் பிரபல இசை பாடகர் துப்பாக்கியுடன் கைது. நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக தீட்டப்படும் திட்டம் வெளியான தகவல். பெண் வைத்தியர் வன்கொடுமை விவகாரம் சந்தேக நபர் வீட்டில் மீட்கப்பட்ட கைக்குண்டு. ஊழியர்களுக்கு இ பி எஃப் வழங்காத அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அம்பலமான மோசடி. இன்று முதல் அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும் இரவு நேர சேவைகளில் இருந்து விலகுவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக அவர்கள் சேவையில் இருந்து விலகுவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பில் சங்கத்தின் கொழும்பு மாவட்ட தலைவர் சாமலி வத்சலா குலதுங்க தெரிவிக்கையில், பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் வசிக்காத பகுதிகளில் இயங்கும் அலுவலகங்களை மூடுவதற்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து அலுவலக பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். இதேவேளை இரவு நேர முறைமையில் பணியாற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்குள் மின் கட்டணம் முப்பது சதவீதம் குறைக்கப்படும் என்று மின்சாரம் மற்றும் எதிர்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அரசாங்கம் வழக்கமாக ஒரு வருடம் முழுவதும் நிலக்கரியை இருப்பில் வைத்திருக்க உத்தரவிடுவதால் நிலக்கரி செலவு குறைப்பின் பலனை யாராலும் கடந்து செல்ல முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே ஒரு வருடத்துக்குள் ஏற்படும் நிலக்கரி விலை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப மின் கட்டணங்களை நாங்கள் சரி செய்ய முடியாது என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான நிர்ணயிக்கப்பட்ட சில்லறை விலை மற்றும் மொத்த விலை என்பனவற்றில் மாற்றம் இல்லை எனவும் கட்டுப்பாட்டு விலை நீக்கப்படவில்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த விடயம் அறிவித்துள்ளது. அதற்கமைய சிவப்பு பச்சை அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாய், நாடு அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாய், ஒரு கிலோ சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாய் மற்றும் ஒரு கிலோகிராம் கீரிச்சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை ரூபாய் இருநூற்றி அறுபது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் குறிப்பிட்ட விலை மீறி அதிக விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் தீவிர சோதனைகள் மற்றும் விசாரணைகள் நாடளாவிய ரீதியில் தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சில சந்தைகளில் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலைகள் மாற்றப்பட்டுள்ளன என்ற தவறான தகவல்களை சில மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பரப்பி வருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த போலி பிரச்சாரங்கள் மூலம் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முயற்சி செய்வதாகவும் இதற்காக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய அரிசிக்கான விலைகள் மாற்றப்பட்டுள்ளனவா என சில சில்லறை விற்பனையாளர்களை பல தடவைகள் நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் விசாரித்துள்ளதாகவும் எனினும் அரசு நிர்ணயித்த விலைகளில் மாற்றம் இல்லை என அதிகார சபை சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இம்மாதம் வரையிலான காலகட்டத்தில் நடாத்தப்படும் சோதனைகளின் போது ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து விற்பனையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசிகள் தொடர்பான அதிக கவனம் செலுத்தி நாடாளுமன்ற ரீதியில் தொடர்ந்தும் சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்று அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரக்ஷா வாரத்தை முன்னிட்டு சுரக்ஷா அட்டைகள் விநியோகிக்கும் மற்றும் அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய நிகழ்வு பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றுள்ளது. அதற்கமைய அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் ஒன்று முதல் பதிமூன்றாம் வகுப்பு வரை படிக்கும் ஐந்து முதல் இருபத்தி ஓரு வயதிலான மாணவர்கள் மற்றும் உதவி பெறும் விசேட பாடசாலைகளில் படிக்கும் நான்கு முதல் இருபத்தொரு வயது வரையிலான நாற்பது லட்சம் மாணவர்கள் வரை சுரக்ஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை கல்வி அமைச்சு மற்றும் Ilangai insurance corporation general limited ஆகியவை இணைந்து செயற்படுத்த ஒப்பந்தம் செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முதல் மூன்று ஆண்டுகளுக்கு இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என்று உரிய நிறுவனங்கள் இயங்கியுள்ளன. இதற்காக அரசாங்கம் ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. அதன்படி அந்த குழந்தைகளுக்கு சுகாதார காப்புறுதி, விபத்து காப்புறுதி மற்றும் ஆயுள் காப்பீடு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயுள் காப்பீடானது ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்துக்கும் குறைவான வருமானம் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களின் பெற்றோர் சட்டப்பூர்வ பாதுகாவலர் இறந்தால் மாணவர்களுக்கு தலா எழுபத்தையாயிரம் வழங்கப்படும். ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்படும் அதிகபட்ச தொகை இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் ஆகும். மேலும் அந்த தொகை குடும்பத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக ஒதுக்கப்படும். இரண்டு பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்கள் இறப்புக்கு இந்த காப்புறுதி தனித்தனியாக வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பலன்களை பெற உரிமைகோரல் படிவம் மற்றும் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் பாடசாலை அதிபர் சான்றிதழ் அளித்து இலங்கை இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் ஜெனரல் லிமிடெட்டின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமகம தலைமையக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீகொடையின் அரளிய உயன பகுதியில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த துப்பாக்கியை அவருக்கு வழங்கியதாக கூறப்படும் மன்னார் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரியும் சந்தேகத்திற்குரிய ரேப் பாடகரின் மேலாளர் என கூறப்படும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் மாத்தறை ஹெட்டவில போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போது இந்த துப்பாக்கி திருடப்பட்டு அவரிடம் வழங்கப்பட்டது. மன்னார் போலீஸ் பிரிவிற்கு கான்ஸ்டபிள் இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் இந்த துப்பாக்கி பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதற்கமைய அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் அனைத்து ஏற்பாடும் செயற்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திசுகுட்டியராட்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியான மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்திற்கு சென்று நாமல் ராஜபக்ஷவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ஷதான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மஹிந்த ராஜபக்ஷ முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்குவதற்கு எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அனுராதபுரம் வைத்தியசாலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டிலிருந்து கைக்குண்டு கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வசித்து வந்த கன்னேவ பகுதியிலுள்ள வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியரின் கையடக்க தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்காக வீடு சோதனையிடும் போது இது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழியர் சேம லாப நிதியத்தை உரிய வகையில் வழங்காத இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். புதிய ஊழியர் சேம லாப நிதி முகாமைத்துவ தொகுதியொன்றை உருவாக்குவதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் கடந்த வாரம் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதேவேளை கடந்த வாரம் ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து சலுகைகளை பெறுவதற்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை எதிர்காலத்தில் தளர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சில சந்தர்ப்பங்களில் சேவை வருங்கால வைப்பு நிதியத்திலிருந்து முப்பது சதவீத சலுகைகளை பெறும்போது சிலர் மோசடியான ஆவணங்களை சமர்ப்பிக்க தூண்டப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கூடுதலாக இடைத்தரகர்களின் தலையீடு அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.